வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் சிறுமி கடத்தல் வழக்கில் போலீசார் அலட்சியமாக செயல்பட்டதால் தான் சிறுமி கொலை நடந்தது என குற்றச்சாட்டு எழுந்தது. சிறுமியின் சடலத்தை மீட்பதிலும் காலதாமதம் ஏற்பட்டது என உறவினர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டினர். இதையடுத்து முத்தியால்பேட்டை போலீசார் அனைவரையும் கூண்டோடு மாற்றம் செய்ய முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி போலீஸ் டிஜிபி சீனிவாஸ் தலைமையில் போலீஸ் உயர் அதிகாரிகள் கவர்னர் தமிழிசையை இன்று ராஜ்நிவாசில் சந்தித்தனர். புதுச்சேரியில் சிறுமி கொலை தொடர்பாக போலீஸ் எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து கவர்னர் தமிழிசையிடம் டிஜிபி விளக்கம் அளித்தார். அப்போது சமூக வலைதளங்களில் பரவும் தவறான தகவல்களை கட்டுப்படுத்த டிஜிபியிடம் கவர்னர் கேட்டுக் கொண்டார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கோவை ஆயுதப்படை பெண் போலீசார் பங்கேற்ற மாரத்தான் போட்டியை துணை கமிஷனர் சுஹாசினி தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தான் ஓட்டம் ஆயுதப்படை கவாத்து மைதானத்தில் தொடங்கி doctor Balasundaram road, Avinashi road, racecourse வழியாக மீண்டும் கவாத்து மைதானத்தில் நிறைவு பெற்றது. வெற்றி பெற்ற பெண் போலீசாருக்கு கமிஷனர் பாலகிருஷ்ணன் பரிசுகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை கமிஷனர் சரவணன், ஆயுதப்படை உதவி கமிஷனர் சேகர், இன்ஸ்பெக்டர் பிரதாப் கோவிந்தராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். உலக மகளிர் தினத்தையொட்டி கடலூர் மாவட்டம் வேப்பூர் ஜெயப்பிரியா வித்யாலயா பள்ளியின் இரண்டாயிரம் மாணவ மாணவிகள் இணைந்து தாயின் கருவறை வடிவில் நின்று உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். தாய்மையை புனிதப்படுத்தும் வகையில் பிரம்மணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு உலக சாதனை முயற்சி தத்ரூபமாக நடத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சிவசக்தி நகரை சேர்ந்தவர் கண்ணதாசன், ஓய்வு வேளாண் அதிகாரி. இரவு இவரது வீட்டின் பூட்டை உடைக்கும் சத்தம் கேட்டது. கண்ணதாசன் எழுந்து வீட்டின் முன்புறம் உள்ள லைட்டை போட்டார். அவரை பார்த்ததும் முகமூடி அணிந்த மூவர் தடிகளுடன் வீட்டின் அருகில் இருந்து எஸ்கேப் ஆகினர். கதவை திறந்து பார்த்தபோது பூட்டை உடைக்க முயற்சித்தது தெரிய வந்தது. அதேபோல் ஓய்வு பெற்ற மீன்வளத்துறை அதிகாரி சுந்தரேசன், இவரது வீட்டையும் முகமூடி கொள்ளையர்கள் மூவர் நீளமான தடிகளுடன் புகுந்து வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டை உடைக்க முயற்சித்தனர். சுந்தரேசன் எழுந்து சத்தம் போட்டார். இதையடுத்து முகமூடி கொள்ளையர்கள் தடிகளுடன் தப்பி ஓடினர். அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை குமாரபாளையம் போலீசார் ஆய்வு செய்தனர். தனிப்படை அமைத்து முகமூடி கொள்ளையர்களை தேடுகின்றனர்.